திருச்சிற்றம்பலம். திருநெல்வேலி நகரிலே ஈசான்ய பாகத்திலே குத்துப்பிறை என்று அழைக்கப்படுகின்ற ஒரு முனை உண்டு. இந்த முனையில் அற்புதமான ஒரு கணபதியின் ஆலயம் இருக்கின்றது. இந்த ஆலயத்திலே முருகப்பெருமான் சூரனை வதைக்குமாறு ஒரு சிற்பமும் உண்டு. இவ்விடத்தில்தான் சூரபத்மனை முருகப்பெருமான் இவ்வாலயத்தில் வைத்துதான் சம்ஹாரம் செய்கின்றார். அதனாலேயே இவ்விடம் குத்துப்பிறை என்று விளங்கியதாகவும் பெரியவர்கள் கூறுவார்கள். அவ்விடத்தில் விளங்கும் ஈசான விநாயகர் குறித்து துரசையாதின சமய பரப்புனர் கம்பபாதசேகரன் இ. சங்கரன் ஐயா அவர்கள் இயற்றியது. திருச்சிற்றம்பலம். உலகத்து வரி எழுத்தின் உருவான சுழிதன்னில் நலமுடனே உறைவானே நாயடியே நுண்ணாமம் உழப்பில்லா முப்போதும் உருப்பிடித்தேன் திருநெல்லை வலமாகும் ஈசான விநாயகனே அருள் புரிவாய். திருச்சிற்றம்பலம். நெல்லை ஈசான விநாயகர் அட்டகத்திலிருந்து ஒரு பாடல்.